வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, வறண்டு போன இரத்த ஆறுகள் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். காலை ஏழரை மணி வாக்கில் திடுமென வந்து பஞ்சாயத்து போர்டு அலுவலகத்தின் முன் நின்ற அரசு ஜீப், டீ கடை பெருசுகள், வாலிபர்கள், பொது கிணற்றில் தண்ணீர் பிடித்து கொண்டிருந்த பெண்கள் என அனைவரது கவனத்தையும் ஒரே நொடியில் தன் பக்கம் ஈர்த்து கொண்டது. ஜீப்பின் ஒலி பெருக்கி பேச ஆரம்பித்தது. கருந்தாம்பாளையம் கிராம மக்களுக்கு அரசிடமிருந்து வந்திருக்கும் செய்தி. கருந்தாம்பாளையம் கிராமத்தில் காளிகாம்பாள் அம்மனுக்கு கோவில் கட்டும் திருப்பணி ஆரம்பிக்கப்பட்டு கடந்த ஒரு மாதமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கோவில் கட்டுமான பணிக்காக பூமி தோண்டப்பட்ட போது சில அரிய பொருட்களும் வித்தியாசமான கட்டட சிதைவுகளும் கிடைத்ததோடல்லாது பூமியின் கீழே ஒரு பெரிய மாளிகையோ அல்லது அரண்மனை போன்ற கட்டடம் ஒன்று உருக்குலைந்த நிலையில் இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டு தகவல் அரசுக்கும் அரசு அகழ்வாராய்ச்சி துறையினருக்கும் தெரிவிக்கப்பட்டது. அகழ்வாராய்ச்சி குழுவினர் ஆய்வு செய்து ஆய்வறிக்கையை அரசுக்கு சமர்ப்பித்துள்ளனர். ஆய்வறிக்கையை பரிசீலித்த அரசு மேற்படி கட்டுமான பணியை உடனடியாக நிறுத்தி வைக்கும்படியான உத்தரவை நீதிமன்றத்திடமிருந்து பெற்றுள்ளது. ஆகவே கருந்தாம்பாளையம் மக்கள் கோவில் கட்டுமான பணியை மேற்கொண்டு தொடர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுவதோடு, மாறாக தொடரும் பட்சத்தில் அரசு நடவடிக்கைகள் எடுக்க நேரிடும் எனவும் அறிவுறுத்தப்படுகின்றனர். இது சம்பந்தமாக ஊர் மக்களை சந்தித்து பேச மாவட்ட கலெக்டர் வருகிற பதினெட்டாம் தேதி இந்த கிராமத்திற்கு வரவிருக்கிறார். அது சமயம் மக்கள் அவரை நேரில் சந்தித்து இப்பிரச்சனை குறித்த தங்கள் சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெறலாம் என கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். அறிவித்துவிட்டு அவசரமாய் கிளம்பி சென்றது அரசு ஜீப். ஜீப் வந்து அறிவித்து போனதில் நிலை குலைந்து போன ஊர் மக்கள் ஊர் தலைவர் தர்மலிங்க சேர்வை வீட்டில் கூடினர். ஐயா, பத்து பதினஞ்சு வருஷமா குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து ஆத்தாவுக்கு கோவில் கட்ட ஆரம்பிச்சிருக்கோம். இப்ப திடீர்னு வந்து கட்டாதே நிறுத்துன்னா இது என்ன அநியாயம்? ரைஸ் மில் ரத்தினம் ஆத்திரமாய் கத்த, அதானே அரசு அறிவிப்பாம், கோர்ட்டு உத்தரவாம், எங்க போயிருக்காங்க இத்தனை நாள் இந்த அரசாங்கம் கோர்ட்டும்? தன் பங்குக்கு ஆவேசத்தை கொட்டினான் கிழக்கு தோட்டம் கோவிந்தன்.
அடாடாட, இருங்கப்பா, ச்சு, ஆத்திரப்படாதீங்கப்பா. இப்ப என்ன ஒரேடியா கட்ட வேண்டாம்னா சொல்லிட்டாங்க, நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதானே? அவர்களை சமாதானப்படுத்த முயன்றார் தர்மலிங்க சேர்வை. ஆனால் எவரும் சமாதானமடையாததால், சரி சரி, இப்ப என்னதான் பண்ணலாம்ங்கிறீங்க சொல்லுங்க என்றார் சேர்வை. ஐயா, நீங்க உடனே கிளம்பி போறீங்க, கலெக்டரை பாக்குறீங்க, என்ன ஏதுன்னு விலாவரியா விசாரிச்சுட்டு வர்றீங்க. கோரசாய் எல்லோரும் சொல்ல வேறு வழியின்றி புறப்பட ஆயத்தமானார் சேர்வை. கலெக்டர் அலுவலகம். கலெக்டரின் மேஜைக்கு எதிரில் அமர்ந்திருந்த தர்மலிங்க சேர்வை நிதானமாக ஆரம்பித்தார். ஐயா, தலைமுறை தாண்டிய கனவுங்க ஐயா அந்த கோவில். போன தலைமுறை ஜனங்க சேர்த்து வச்சுட்டு போயிருந்த கோவில் நிதியோட இப்ப உள்ள ஜனங்களும் அவங்க அவங்க தகுதிக்கேத்த மாதிரி நிதி கொடுத்து ஆத்மார்த்தமா ஆரம்பிச்சதுங்க ஐயா அந்த கட்டுமான பணி. ஆற்ற மாட்டாம துடிக்கிறாங்க ஐயா படிக்காத பாமர ஜனங்க. சொல்லும் போதே குரல் தழுதழுத்தது சேர்வைக்கு. பெரியவரே, உங்க உணர்வு, உங்க ஜனங்களோட உணர்வு எல்லாம் எனக்கு புரியாமல் இல்ல. ஆனா இது சிக்கலான, ஆபத்தான, அபாயகரமான பிரச்சனை. பெரியவரே, நீங்க சரித்திரம் படிச்சிருக்கீங்களா என கேட்டார் கலெக்டர். ஆ, எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன், அதுல சரித்திரமும் படிச்சிருக்கேன். ஹைதர் அலி பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்களே? ஆ, சொல்லுங்க, முகலாய சக்கரவர்த்தி தானே? Yes, you are correct. கிட்டத்தட்ட நானூறு நானூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன் மைசூரை ஆண்டவர். அப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ளார நுழைஞ்சு ஒவ்வொரு சமஸ்தானமா ஜெயிச்சுட்டே வந்த சமயத்துல அவரு போர்க்களத்துல இருக்கிற நேரத்துல அவருக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறதா தகவல் வருது. அந்த சந்தோஷத்திலேயே போர்ல ஜெயிக்கிறாரு. போர் நடந்த அந்த இடத்துல அற்புதமான அழகான வேலைப்பாடுகளோட கூடிய ஒரு மசூதியை எழுப்புறாரு, தன்னோட மகன் பிறப்பு ஞாபகமாக. அதுக்கப்புறம் குழந்தை பேரு இல்லாதவர்கள் அந்த மசூதிக்கு போய் தொழுகை பண்ணினா குழந்தை பிறக்குங்கிற ஒரு ஐதீகம் தானா ஏற்பட்டு போய் அந்த மசூதி நல்ல பேரும் புகழும் பெற்று இஸ்லாமியருக்கு மிக முக்கிய புண்ணிய ஸ்தலமா ஆயிட்டது. சொல்வதை சிறிது நிறுத்திவிட்டு மேஜை மேல் இருந்த தண்ணீர் டம்ளரை எடுத்து நிதானமாக குடித்தவர் மேலே தொடர்ந்தார். இப்ப சமீபத்துல வந்து பேரழிவை ஏற்படுத்திய சுனாமி மாதிரியே பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடியும் வந்த இயற்கை சீற்றத்தால அந்த மசூதி முழுசுமா மண்ணுக்குள்ளார புதஞ்சு போயிடுச்சு. தொடர்ந்து வந்த இயற்கை சந்ததியினருக்கு அப்படி ஒரு மசூதி இருந்ததற்கான அடையாளமே இல்லாத அளவுக்கு எல்லாமே மறைஞ்சு மறந்து போனதுதான். அந்த போர் நடந்த இடம் உங்க கருந்தாம்பாளையம். அந்த மசூதி இப்ப நீங்க தோண்டின இடத்துல அடியில தெரியுதே அந்த கட்டடம்தான். நெற்றியை சுருக்கி எங்கோ பார்த்தார் சேர்வை. இதையெல்லாம் நான் சொல்லல, அகழ்வாராய்ச்சி துறையினர் அரசுக்கு சமர்ப்பித்த ஆய்வறிக்கை சொல்லுது.
ஓ, கோவில் கட்டுமான பணியை நிறுத்த சொன்னதுக்கான காரணம் இதுதானா? தலையை மேலும் கீழும் ஆட்டியபடியே சேர்வை சொல்ல, எஸ் மிஸ்டர் தர்மலிங்க சேர்வை, உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே வடக்குல ஒரு கோவில் பிரச்சனை இரண்டு மதத்துக்காரங்க நடுவுல பெரிய பகை உணர்வை ஏற்படுத்தி அதன் விளைவா நாடு முழுவதும் எத்தனை கலவரங்கள், வன்முறைகள், தீ வைப்புகள், உயிரிழப்புகள். கண்களை இறுக மூடி தலையை இட வலமாய் வேகமாய் ஆட்டிய கலெக்டர், உண்மையை சொல்லப்போனா இன்றும் கூட அந்த பகை உணர்வு முழுசுமாய் தீராம நீரு பூத்த நெருப்பாகத்தான் இருக்கு. இந்த சூழ்நிலையில மறுபடியும் அதே மாதிரி இன்னொரு பிரச்சனை தலை தூக்கினா அதனால தான் அரசாங்கமே அச்சப்படுது. எங்க மறுபடியும் ஒரு மத கலவரம் கிளம்பிடுமோன்னு கவலைப்படுது. கலெக்டர் ஐயா, உங்க கவலை, நம்ம அரசாங்கத்தோட கவலை எல்லாம் நியாயமான கவலைதான். நானும் இந்திய குடிமகன்தான். எனக்கும் என் தாய்நாடு அமைதி பூங்காவா இருக்கணுங்கிறது ஆசைதான். ஆனா எங்க ஊர் ஜனங்க என்று சொல்லி நிறுத்திய சேர்வை, ம் சரி பேசி பார்ப்போம் என்றார். மிஸ்டர் சேர்வை, எங்க கணக்கெடுப்பின்படி உங்க கிராமத்துல கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் பேர் முஸ்லிம் மதத்தை சேர்ந்தவர்கள். சோ இந்த விஷயம் வெளியே தெரிய வரும்போது நிச்சயம் அவங்க உங்களை கோவில் கட்ட விட மாட்டாங்க. அதனால தான் அரசு சார்பில் நானே உங்க ஊருக்கு வந்து உங்க ஜனங்களை நேரில் சந்தித்து பேச ஏற்பாடு பண்ணியிருக்கேன். தாராளமா வாங்க, நீங்க கண்டிப்பா வரணும். எப்படியும் பிரச்சனையை வெளியே கொண்டு வந்து தானே ஆகணும். நீங்க பதினெட்டாம் தேதி வரப்போறதா சொன்னாங்களே. எஸ், அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை கூட பண்ணிட்டேன். இது ஒரு மத பிரச்சனை என்பதால் காவல்துறை பாதுகாப்புடன் இராணுவ பாதுகாப்புக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கேன் என்றவர் குரலை சற்று தாழ்த்தி, உண்மையை சொல்லணும்னா நான் சரியா தூங்கி சரியா சாப்பிட்டு நாலு நாளைக்கு மேலாச்சு. மனசுக்குள்ளார இனம் புரியாத ஒரு பயம் என்னையே மீறி முழுசமா ஆக்கிரமிச்சு என்னை ஒவ்வொரு வினாடியும் உலுக்கிட்டு இருக்கு. கவலைப்படாதீங்க கலெக்டர் ஐயா, இது உங்களோட தனிப்பட்ட பிரச்சனை அல்ல, நாட்டோட பிரச்சனை. இதுக்கு சரியான தீர்வு, அதாவது அமைதிக்கு ஒற்றுமைக்கு ஊறு விளைவிக்காத தீர்வு வரணுங்கிறது தான் என்னோட ஆசையும் கூட. அதனால நீங்க வர்றதுக்கு முன்னாடியே நான் இந்த விவரங்களை நாசூக்கா எங்க ஊர் ஜனங்க கிட்ட சொல்லி வைக்கிறேன். நம்மால முடிஞ்ச வரைக்கும் முயற்சிப்போம். அதுக்கு மேல அந்த காளிகாம்பாள் பாத்துக்குவா. கலெக்டர் விஜயம் செய்யும் நாளுக்கு இரண்டு நாட்கள் முன்னமிருந்தே அந்த கருந்தாம்பாளையம் கிராமத்திற்குள் ரகசிய போலீசார் வளையல்காரனாகவோ ஐஸ் வண்டிக்காரனாகவோ பயாஸ்கோப்புக்காரனாகவோ வலம் வரத் துவங்கினர். சேர்வை வீட்டில் அவ்வப்போது ஊர் மக்கள் கூடி கூடி பேசிக் கொள்வதைத்தான் அவர்களால் தெரிந்து கொள்ள முடிந்ததே தவிர என்ன பேசுகின்றனர், என்ன செய்ய போகின்றனர் என்பது குறித்த ரகசியங்களை அவர்களால் இம்மி அளவும் கூட தெரிந்து கொள்ள முடியவில்லை.
பதினெட்டாம் தேதி அதிகாலை முதற்கொண்டே போலீஸ் ஜீப்புகளும் வேன்களும் அந்த கிராமத்திற்குள் வரத் துவங்கின. கருந்தாம்பாளையம் கிராம மக்களும் கலெக்டரை சந்தித்தே தீர வேண்டும் என்று கூடியிருந்தனர். இறுக்கமான அவர்கள் முகத்தில் இருந்து எதையும் படிக்க முடியாத உளவுத்துறையினர் டென்ஷனின் உச்சிக்கே போய்விட்டிருந்தனர். அவர்களின் டென்ஷனை மேலும் அதிகப்படுத்தும் விதமாய் அந்த ஊரில் இருந்த இஸ்லாமிய மக்களும் மொத்தமாய் ஆஜராகி இருந்தனர். சூரிய வெயிலின் சூடு ஏறு முகத்தில் போய்க் கொண்டிருக்க இராணுவ வேன்களில் இருந்து குதித்திறங்கிய துப்பாக்கி ஏந்திய வீரர்கள் ஆங்காங்கே அணிவகுத்து நிற்க, நெற்றியில் தேசிய கொடி படபடக்க வந்து நின்ற காரில் இருந்து இறங்கினார் கலெக்டர். கலவர முகத்துடன் கூட்டத்தை பார்வையால் அளந்த அவரை ஓடி சென்று வரவேற்ற சேர்வை அவருக்காக போடப்பட்டிருந்த நாற்காலியில் அமர செய்தார். குரலை தாழ்த்தி கொண்டு கலெக்டரிடம், ஐயா, நான் ஏற்கனவே எல்லா விவரங்களையும் ஜனங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்த நடவடிக்கை என்ன என்பதை கூட நாங்க பேசி தீர்மானிச்சிட்டோம். நீங்க அனுமதிச்சா எங்க ஜனங்க சார்புல எங்களோட தீர்மானத்தை இந்த பொது மேடையில வச்சு சொல்ல தயாரா இருக்கேன் என்றார் சேர்வை. Okay, with pleasure. சேர்வையை பேச அனுமதிக்க, கலெக்டர் ஐயா, எங்களோட தீர்மானம் இப்ப இந்த பிரச்சனைக்கு மட்டுமான தீர்வா எடுக்கப்பட்டதல்ல. எதிர்காலத்துல பல நல்ல நிகழ்வுகளுக்கு இது முன்னுதாரணமா இருக்கட்டும் என்கிற நல்ல எண்ணத்தோட எடுக்கப்பட்ட தீர்மானம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாம் அன்னை காளிகாம்பாளுக்கு கோவில் கட்டணுங்கிற எங்க கனவு இன்று நேற்றைய கனவல்ல, தலைமுறை தலைமுறையா தள்ளி போய்கொண்டே போன கனவு. அந்த ஆத்தாளோட அருளாசியில அவளுக்கு கோவில் கட்டுற அரும் பாக்கியம் இந்த தலைமுறையினருக்கு கிடைச்சது. ஆனா யாருமே நினைச்சு கூட பார்த்திராத ஒரு பெரிய சிக்கலும் கூடவே வந்தது. ஆரம்பத்துல அரண்டோம், மிரண்டோம், ஏன் ஆவேசமா கூட ஆனோம். அப்புறம் யோசிச்சோம், பேசினோம். கடைசியில ஒரு மனதா ஒரு நல்ல முடிவெடுத்தோம். அது கலெக்டர் மட்டுமல்லாது காவல்துறை அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், ரகசிய போலீசார்கள் எல்லோரும் ஆர்வமாய் சேர்வையின் அடுத்த வார்த்தைக்காகி காத்திருக்க, நாங்க எங்க பணத்திலேயே அந்த இடத்துல ஒரு மசூதி கட்ட போறோம். அதை எங்க ஊர்ல வாழற எங்க சகோதர சகோதரிகளான இஸ்லாமியருக்கு அர்ப்பணிக்க போறோம். ஒரு காலத்துல பேரும் புகழோடும் விளங்கிய புண்ணிய தலம் மீண்டும் புண்ணிய தலம் ஆகணும். அவங்க மகிழணும். அதை பார்த்து நாங்க மகிழணும். காளிகாம்பாளும் அதே சின்ன சன்னதியில அப்படியே இருப்பா. அவளை வழிபடுறவங்களுக்கு எந்தவித தடையும் குறுக்கீடும் இருக்காது.
தாராளமா அவங்களும் மசூதிக்குள்ளார போகலாம், வழிபடலாம். ஒரே கோவில்ல ரெண்டு மதத்தோட தெய்வங்கள்னு இது வரலாற்றுல பதிவாகணும். நாளைய மக்கள் இதை பார்த்து மத துவேஷத்தை விடுத்து ஒற்றுமையின் வீரியத்தை உணரணும். இது நாங்க எல்லாரும், அதாவது ரெண்டு மதத்துக்காரங்களும் சேர்ந்து ஏகமனதா எடுத்த முடிவு. அதனால கலெக்டர் ஐயா, நீங்களோ அரசாங்கமோ எந்த கவலையும் பட வேண்டாம். இனி இந்த நாட்டுல எங்கேயும் ரத்த ஆறு ஓடாது. ஏன்னா அது வறண்டு போச்சு. கலெக்டருக்கு கண்ணில் நீரே வந்துவிட்டது. நடப்பதெல்லாம் நிஜம்தானா, இல்லை கனவா? சட்டென எழுந்து சேர்வையின் கைகளை பற்றி பேச முடியாமல் தழுதழுத்தார். அவர் கண்களில் எதிர்கால பாரதம் எழிலோவியமாய் விரிந்தது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.